வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார் வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது தண்டி அடிகளார் அப்படிங்கிறவருடைய நாயன்மார் நாயனாரை பற்றி. இவர் வந்து திருவாரூர்ல பிறந்தவர். பிறக்கும் போதே கண் பார்வை இல்லாம பிறந்தவர். ஆனாலும் கூட ஆஹ் இறைவனுடைய நினைவன்றி வேறு எதுவுமே மறந்தும் வேற எதுவும் நினைவில்லாம இறைவனுடைய திருவடியிலேயே நினைவா கொண்டிருக்கிறவர். அகக்கண்களால இறைவனை பூஜிக்க கூடியவர். இவர் சிறு வயதுல இருந்தே நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே கோவிலுக்கு போக வர இருந்ததுனால இவருக்கு வந்து பார்வை இல்லாதது ஒரு குறையாக இல்லை. இவர் வந்து ஒரு நாள் யோசிக்கிறாரு, சமணர்களுடைய ஆக்கிரமிப்பால இந்த திருவாரூர் குளம் கொஞ்சம் கொஞ்சமா சி குறுகிக்கிட்டே வர்றத தன்னுடைய செயலால அறிகிறார். அறிந்து கொண்டு என்ன செய்யறாரு சொன்னா, அதை வேற யார்கிட்டையும் சொல்லாம அவரே அந்த அந்த குளத்தையும் அகலமாக்கக்கூடிய முயற்சியில இறங்குறார். இவர் ஏறி இறங்க ஒரு கயிறு கம்பத்துல கட்டிட்டு ஒரு மண்வெட்டியை எடுத்துட்டு அந்த கயிறை பிடிச்சு இந்த குளத்துக்குள்ள இறங்கி மண்ணை அள்ளி கயிறை பிடிச்சுக்கிட்டே மேல வந்து அந்த மண்ணை போட்டுட்டு திரும்ப அப்படி இப்படியே செய்யறதா இருக்கிறார். அப்போ அதை பார்க்க பொறுக்க மாட்டாத சமணர்கள் வந்து என்ன செய்யறாங்க, கோவில்ல இருந்த சமணர்கள், நீ இப்படி செய்யறதுனால சிற்றுயிர்கள்லாம் அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்றாங்க, இதை செய்யாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த திருத்தொண்டோட மகிமை உங்களுக்கு எங்க தெரிய போகுது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சொல்றதுல இருக்கிற ஒரு நியாயத்தை கேட்க கூட உனக்கு காதும் இல்லையா ஆஹ் அப்படின்னு சொல்லி இகழ்ச்சியா பேசுறாங்க. ஏன்னா இவர் பிறவிலே பார்வை இல்லாதவர், இப்ப வந்து காதும் கேட்கலையான்னு கேலி செய்யறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இறைவனுடைய அருளால நான் இந்த உலகத்தை பார்க்க கண் பார்வை பெற்று நீங்க எல்லாம் குருடானா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படி ஒண்ணு மட்டும் நடந்துச்சுன்னா நாங்க இந்த ஊரை விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க சமணர்கள். அப்போ அன்னைக்கு வேலை அவருக்கு தடைப்பட்டுருது. அவர் வந்து ஐயன் முன்னாடி நின்று, கருவறை முன்னாடி நின்று புலம்புறார். இந்த மாதிரி இந்த ஒரு தொண்டை இவங்க தடுத்து நிறுத்திட்டாங்களே, இவங்களுக்கு நீங்க வந்து அவங்க உண்மையை அறிய உரைக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இறைவன்கிட்ட புலம்புறார். அதே நினைவோட போய் மடத்துல படுத்துறார். அன்று இரவு க இறைவன் வந்து கவலைப்படாதீங்க, உங்களுடைய கனவு நனவாகும். நாளைக்கு நீங்க வந்து கண் பார்வை பெறவும் இந்த சமணர்கள் குருடாகவும் நான் செய்யறேன், அவங்க கண் பார்வை மறையவும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றார். இவர் அழுதுகிட்டே படுத்திருக்காரு அங்கே மடத்துல. அப்போ க இறைவன் கனவுல வந்து சொன்னதும் ஆஹ் சொல்றாரு, இறைவன் சோழ மன்னன்கிட்டையும் இந்த மாதிரி தண்டிங்கிறவன் ஒரு குளத்தை வந்து சீரமைச்சுக்கிட்டு இருக்கான், அதுக்கு த இந்த சமணர்கள் வந்து தடையா இருக்கிறாங்க, நீ வந்து பேசி அந்த காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு சொல்றார். மன்னன் திடுக்கிட்டு முழிச்சு அப்புறம் இறைவன் தான் சொன்னிட்ட அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறத புரிஞ்சிட்டு காலையில எழுந்ததும் ஆஹ் தண்டியடிகளை போய் பார்க்கிறார். தண்டியடிகளை போய் பார்த்து அவர்கிட்ட விசாரிக்கிறார். அவர் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு கோவிலுக்கு வர்றார். சமணர்கள்கிட்ட போய் விசாரிக்கிறார். அப்போ வந்து இந்த சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, நான் கண் பார்வை பெற நீங்கள்லாம் குருடானீங்கன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா. அத வந்து இறைவன் வந்து தண்டியடி தண்டியடிகளாரோட கனவுலையும் சொல்றார், நீங்க கண் பார்வை பெற ஆஹ் சமணர்கள் குருடாக நான் செய்றேன்னு சொன்னார் இல்லையா. அதனால இவர் வந்து இற இறைவனை தியா தியானிச்சுட்டு ஆஹ் அந்த குளத்துல மூழ்கி எழுற எழும்புற எழுந்திருக்கிறார். அப்போ அவருடைய கண் பார்வை வந்துருது. கண் பார்வை வந்துருது. ஆஹ் அந்த சமணர்களுடைய இவரை எதிர்த்த சமணர்களுடைய பார்வையெல்லாம் பறி போயிருது. பறி போனதும் அவங்க எல்லாம் ஓடிடுறாங்க ஊரை விட்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து இவருடைய மன்னர் வந்து சோழ மன்னர் தண்டியடிகளாருடைய விருப்பப்படி அவர் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்றாரோ அந்த திருத்தொண்டு எல்லாத்தையும் அவர் முடிச்சு கொடுக்கிறார். காலமெல்லாம் மனசுக்குள்ளேயே இறைவனின் திருவடிகளை நினைச்சுக்கிட்டு இருந்தவருக்கு ஒரு கட்டத்துல எப்படி இருந்தாலும் நான் ஈசனுக்கு தொண்டு செய்வேன், எனக்கு எந்த உறுப்பு இல்லைனாலும் ஈசனுக்கு தொண்டு செய்வேன்னு சொ நினைச்சு தொண்டு செய்ததுனால அவருக்கு இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு இறைவன் கா இறைவன் வரம் கொடுத்து ஒரு கட்டத்துல அவருக்கு முக்தியும் கொடுக்கிறார். இப் இதனால இவர் வந்து நாயனார் வரிசையில சேர்றார் தண்டியடிகளார். இது வந்து தண்டியடிகளாருடைய கதை. இன்னொரு சின்ன கதை ஒண்ணு பார்ப்போமா?
இந்த கதையானது செருத்துணை நாயனார் அப்படிங்கிறவரை பற்றினது. சோழ நாட்டுல ஒரு பகுதியான மருக நாடு அப்படிங்கிற ஊர்ல தஞ்சை தஞ்சையை சேர்ந்தது. அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவர். சிவ தொண்டே சிறந்தது அப்படிங்கிற இதுல வழுவாது நிற்கிறவர். சிவனுடைய என்னாலும் சிவநாமம் சொல்லக்கூடியவர், பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதக்கூடியவர். அது போக திருவாரூர் போய் அங்க உரையிற இறைவனுடைய கோவில்ல ஆஹ் நம்மளால செய்யக்கூடிய பணிகளை தினந்தோறும் செய்யக்கூடியவர். நம்மளால நம்முடைய கைகளால அவருக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அந்த பணிகளை செய்யக்கூடியவர். இப்படி இருக்கிறவர் வந்து அவரை இறைவரை யாரும் முறைமை தவறி நடந்தார்களானால் அந்த கோவில்ல அவருக்கு தாங்காது. அவர் என்ன செய்வாருங்கிறத நான் முன்னொரு சமயம் ஒரு கதையில சொல்லியிருக்கிறேன். சோழ மன்னனாயிருந்த கழற்சிங்கர், குறுநில மன்னன் கழற்சிங்கருங்கிறவர் தனது மனைவியோடு இங்க திருவாரூருக்கு இறைவனை தரிசிக்க வரும்போது ஆஹ் இவர் வந்து கழற்சிங்கர் கருவறை முன்னாடி நின்று இறைவனை பிரார்த்தி கண்ணை மூடி பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கும் போது அவரது மனைவியார், அதாவது அரசியார் வந்து அந்த கோவில அப்படியே வலம் வர்றாங்க. வரும்போது கீழே கிடந்த ஒரு பூவை எடுத்து முகர்ந்து பாக்குறாங்க. அப்ப வந்து செருத்துணை நாயனார், இப்ப சொல்றேன் இல்லையா, அவர் வந்து முகர்ந்து பார்த்தா அந்த மூக்கை வெட்டிடுறாரு. மூக்கு அந்த மூக்கை வெட்டினதும் ராணியார் வந்து அலறாரு. ஆஹ் உடனே இவர் கழற்சிங்கல் சிங்கர் ஓடி வந்து பார்க்கும்போது மூக்கறுபட்ட நிலையில தரையில அரசியார் கிடக்குறாங்க. அவர் பக்கத்துல அது அந்த மூக்கை அறுத்துட்டு அவர் வேற எங்கேயும் போகாம அங்கேயே தைரியமா நிக்கிறார். அரசியார்னு தெரிஞ்சும் அவர் கையில அந்த ஒரு மழு, அதாவது கோடாரி போன்ற ஒரு சிறு ஆயுதம். அரசர்களது கடமை வந்து எதையும் வந்து தீர விசாரிக்காம தண்டனை கொடுக்க கூடாது. அந்த ஒரு கடமை அவங்களுக்கு இருக்கு. இந்த கழற்சிங்க மன்னனும் அந்த முறைமை தவறாது என்ன நடந்ததுன்னு அவர்கிட்ட கேக்குறாரு செருத்துணை நாயனார்ட்ட. செருத்துணை நாயனார் சொல்றாரு நடந்தது அந்த மாதிரி பூவை எடுத்து முகர்ந்து பார்த்தாங்க. அப்போ இவர் வந்து முகர்ந்து பார்த்தது இரண்டாவது, ஆனா பூவை எடுத்தது அவர்களுடைய கைகள், அதுதானே முதல் தவறு செய்தது. அதனால அந்த கைகளை வெட்டணும்னு சொல்லி அந்த பூவை எடுத்த கையை வெட்டிடுறாரு. அதாவது க ராஜா கழற்சிங்க மகாராஜா.
இதனால இறைவன் வந்து மூன்று பேருக்குமே முக்தி கொடுத்ததாக சொல்லுவாங்க. இது வந்து செருத்துணை நாயனார் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம். அவரை நாயனாராக்கிய, அதாவது ஆஹ் அரசன்னாலும் தவறு தவறுதான் அப்படின்னு சொல்லி தைரியமாக செய்ய இறைவனுக்காக எதையும் செய்ய துணிகிறவர். அதனாலேயே அவர் செருத்துணையார் வந்து நாயனார் வரிசையில கொண்டாடப்படுறார். இந்த இரண்டு கதைகளும் உங்களுக்கு தெளிவா நான் சொல்லி இருந்தேன்னா நாளைக்கு இன்னொரு பதிவையும் பாருங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் வணக்கம்.